ராம விஜயம் பாகம் 𝟰𝟮. அப்படி வெட்டப்பட்ட உடலின் பாகங்களிலிருந்து ஒரு கரம் பறந்து இந்திரஜித்தின் மனைவியும் ஆதிசேஷனின் மகளுமான சுலோச்சனாவின் அந்தப்புரத்தில் விழுந்தது. இந்திரஜித்தின் தலையை வானரர்கள் தங்களது முகாமிற்கு மகிழ்வுடன் கொண்டு சென்றனர். அந்த தலையை பத்திரமாக பாதுகாக்கும்படியும் அதை வேண்டி வரும் ஒரு பெண்ணிடம் உரிய மரியாதைகளுடன் கொடுக்கும்படியும் ராமன் உத்தரவிட்டான். சுலோச்சனா தனது அறையிலிருந்து வெளிவந்தாள். அங்கே விழுந்து கிடந்த ஒரு கரத்தை கண்டாள். அது தனது கணவனின் கை என்பதை அறிந்தாள். என்ன நடந்திருக்கும் என யூகித்து மிகுந்த வருத்தமடைந்து புலம்பினாள். அந்த கையை எடுத்து அணைத்துக் கொண்டு, என் அன்பே, நீ எப்படி இறந்தாய் எனச் சொல். நான் கற்புடையவள் என்பது உண்மையானால் ராமனுடன் நீ புரிந்த போரை பற்றிய ஒரு குறிப்பை இந்த கரத்தால் எனக்கு எழுதி காட்டு என அரற்றிக்கொண்டே ஒரு எழுதுகோலையும் எழுதுவதற்கான உபகரணங்களையும் அதன் முன் வைத்தாள். நடந்த போர் அனைத்தையும் விவரமாக அந்த கரம் எழுதி தனது சிரம் இப்போது சுவேலாவில் இருக்கும் செய்தியை சொன்னது. அதை படித்த சுலோச்சனை மிகவும் வருத்தமுற்று அழுது அந்த கரத்தை ராவணனிடம் கொண்டு சென்றாள். வெட்டுண்ட தனது மகனின் கரத்தையும் நடந்த விவரங்களையும் அறிந்த ராவணன் மயக்கமடைந்தான். மண்டோதரி வந்து தன் மகனின் மரணச் செய்தியை கேட்டு அழுது புலம்பினாள். நான் இப்போதே இப்போதே எனது கணவனுடன் உடன்கட்டை ஏறப்போகிறேன். அந்த குரங்குகளிடமிருந்து எனது கணவனின் தலையை வாங்கி வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என வேண்டினாள். தனது மருமகளின் இந்த வேண்டுகோளை கேட்ட ராவணன் மிகவும் வருத்தமுற்றான். அதே சமயம் வானரர்கள் மீது பெருத்த சினமுற்றான். மருமகளை பார்த்து, என் மகளே, அந்த தலையை நான் கொண்டு வந்து தருகிறேன். அதை பற்றி கவலைப்படாதே. இப்போதே நான் ராமனுடன் போருக்கு செல்வேன். அவனை கொன்றழிக்காமல் திரும்ப மாட்டேன் என சூளுரைத்து போருக்கான ஆயுதங்களை செய்யுமாறு தனது வீரர்களுக்கு கட்டளையிட்டான். அப்போது மண்டோதரி சுலோச்சனையிடம், ராமனுடன் போரிடத் தேவையில்லை. நீ மட்டும் தனியே சென்று அவனிடம் கேட்டால் அவன் உனக்கு என் மகனின் தலையை தந்து விடுவான். அவன் மிகவும் கருணையுள்ளவன் எனச் சொன்னாள். இந்த அபலை பெண் அங்கே தனியாக சென்றால் அவளுக்கு என்ன பாதுகாப்பு என ராவணன் கேட்க, ராமனின் சேனையில் இருக்கும் ஒரு குரங்கு கூட அடுத்தவன் மனைவியை தொடக்கூட நினைக்காது என வெறுப்புடன் சொல்ல, ராவணன் அந்த வார்த்தைகளை கேட்டு அவமானத்தால் குறுகி தனது முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு சுலோச்சனையை ராமனிடம் செல்லுமாறு அனுமதித்தான். சுலோச்சனா தனியாளாக வானரர்கள் முகாமிற்கு செல்ல அவர்கள் ராமனிடம் அவளை அழைத்துச் சென்றனர். அரசகுமாரனிடம், நான் இந்திரஜித்தின் மனைவி, எனது கணவனின் தலையை இங்கிருந்து பெற்றுச் சென்று அவனுடன் உடன்கட்டை ஏறி தீக்குளிக்க வேண்டும் என வந்திருக்கிறேன். எனவே அதை என்னிடம் தருமாறு வேண்டுகிறேன் என முறையிட்டாள். அந்த தலை உன் கணவனுடையதுதான் என உனக்கு எப்படி தெரியும் என வானரர்கள் வினவினர்.
நிகும்பலையில் நடந்தவற்றை அவள் விவரிக்க அதைக் கேட்ட வானரர்கள், நீ சொல்வதை எங்களால் நம்ப முடியாது. ஒரு உயிரற்ற கரம் உனக்கு எழுதி காண்பித்தது என்பது கொஞ்சம் கூட நம்பத்தகாதது. இதோ நீ கேட்ட, நீ சொல்லுகின்ற உனது கணவனின் சிரம். உன்னால் முடிந்தால் அதை சிரிக்கச் செய். அப்போதுதான் நாங்கள் நம்புவோம் என்றனர். அவர்கள் சொன்னதைக் கேட்டு மிகவும் மனம் வருந்தி அழத் தொடங்கினாள் சுலோச்சனை. என் உயிர் கணவனே, நான் இப்போது மிகுந்த சங்கடத்தில் இருக்கிறேன். இந்த குரங்குகள் எனது கற்பை சோதிக்க நினைக்கின்றனர். நீ மட்டும் இப்போது சிரிக்கவில்லை என்றால் என்னை ஒரு இழிந்த பெண்ணாகவே கருதி எள்ளி நகையாடுவர் என தன் கணவனின் தலையை கட்டிக்கொண்டு கதறினாள். அவள் எவ்வளவு கதறியும் அந்த தலை சிரிக்கவில்லை. மனம் நொந்து போன சுலோச்சனை, நான் ஒரு மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டேன். நான் மட்டும் எனது தந்தையான ஆதிசேஷனை உதவிக்கு அழைத்திருந்தால் நீ காப்பாற்றப்பட்டிருப்பாய் என அழுதாள். அதை கேட்டதும் இந்திரஜித்தின் தலை அடக்க முடியாமல் சிரிக்கத் தொடங்கியது. இதென்ன அதிசயம்! எவ்வளவோ சோகமாக இந்த பெண் கதறி கேட்ட போதெல்லாம் சிரிக்காத இந்த தலை இந்த சேஷன் என்னும் வார்த்தையை கேட்டவுடன் இப்படி சிரிக்கிறதே! இந்த வார்த்தைகளில் என்ன ரகசியம் இருக்கிறது என வானரர்கள் வியந்தனர். சுலோச்சனை ஆதிசேஷனின் மகள், லக்ஷ்மணனோ ஆதிசேஷனின் அவதாரம். மாமனே மருமகனை கொன்றிருந்தும் அவன் காப்பாற்றி இருப்பான் என இவள் சொன்னதும் அந்த தலையால் தனது சிரிப்பை அடக்க முடியவில்லை என ராமன் அவர்களுக்கு விளக்கினான். வானரர்களிடம் இந்த விளக்கத்தை ராமன் சொன்னதைக் கேட்ட லக்ஷ்மணன் தனது மருமகனை தானே கொன்றுவிட்டோமே என மிகவும் வருந்தினான். இதைக் கண்ட ராமன், லக்ஷ்மணன் விரும்பினால் அப்போதே இந்திரஜித்தை மீண்டும் உயிர்ப்பிக்க தான் தயாராக இருப்பதாகச் சொன்னான். ஆனால் இதர வானரர்கள் கேட்டதற்கிணங்க அவ்வாறு செய்யவில்லை. சுலோச்சனையை போற்றி இந்திரஜித்தின் தலையை அவளிடம் வானரர்கள் கொடுத்தனுப்பினர். அதை எடுத்துக்கொண்டு கடற்கரைக்கு வந்து மரக்கட்டைகளை அடுக்கி சிதை மூட்டி தன் கணவனின் தலையுடன் சுலோச்சனை சிதைக்களம் புகுந்தாள். தனது குடும்பத்தினருடன் இந்த கொடுமையான காட்சியைக் கண்ட ராவணன் மிகவும் மனம் வருத்தமடைந்து இலங்கைக்கு திரும்பினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.